மைசூர் சாமுண்டீஸ்வரி அம்மன் கோவில் பயணம் ஒரு புதிய அனுபவம். வளைந்து நெளிந்து செல்லும் இந்த சாலை ஒரு பிரசித்தி பெற்ற இடத்திற்கு நம்மை அழைத்து செல்கின்றது. அந்த இடம் என்னவென்று பார்த்தோம்னா மைசூர் சாமுண்டீஸ்வரி அம்மன் கோவில். மலை உச்சியில் அமைந்திருக்கும் இந்த கோவிலிற்கு வளைந்து நெளிந்து செல்லக்கூடிய இந்த சாலையின் வழியாக நாம் ஒரு சிறப்பான பயணத்தை, ஒரு சிறப்பான அனுபவத்தை பெற முடியும். கர்நாடக மாநிலம் மைசூரில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற சாமுண்டீஸ்வரி அம்மன் கோவில் மைசூர் சிட்டியிலிருந்து பதிமூன்று கிலோமீட்டர் தூரத்தில் மலை உச்சியில் அமைந்துள்ளது. இந்த கோவிலுக்கு செல்லும் வளைவான சாலைகள் இந்த வீடியோவில் நாம் பார்த்து வருகின்றோம். சாமுண்டீஸ்வரி கோயிலுக்கு வாகனத்தில் நாம் செல்லும் ஒரு த்ரில்லிங்கான அனுபவமும் நமக்கு கிடைக்கும். கடல் மட்டத்திலிருந்து மூவாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஒன்பது அடி உயரத்தில் அமைந்துள்ள இந்த சாமுண்டீஸ்வரி கோவிலில் உள்ள அம்மன் நாடாதேவி என்று அழைக்கப்படுகின்றார். பெங்களூர் மக்களின் காவல் தெய்வமாக சாமுண்டீஸ்வரி அமைந்துள்ளார். சாமுண்டீஸ்வரி கோயிலுக்கு செல்லும் முன்பு பாம்பையும் வாளையும் கையில் ஏந்தியபடி உள்ள மகிஷாசுர சிலை மலைக்கு வரும் பார்வையாளர்களை வரவேற்கிறது. மகிஷாசுரன் என்ற அரக்கன் பிரம்மாண்ட சிலையை நாம் பார்க்க முடியும். மகிஷாசுரன் என்ற அரக்கனை துர்க்கை அம்மன் இந்த மலை உச்சியில் வதம் செய்ததாக நம்பப்படுகிறது. இந்த இடத்திற்கு மகிஷுரு, மகிஷாவின் இடம் என்று அழைக்கப்பட்டது. பின்னர் ஆங்கிலேயர்களால் மைசூர் என்று மாற்றி பின்னர் மைசூரு என்று அழைக்கப்படுகிறது. இந்த சாமுண்டீஸ்வரி அம்மன் கோவில் ஆயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்தது. இந்த கோவிலில் ஹொய்சாளர்கள், விஜயநகர பேரரசு மற்றும் மைசூர் மகாராஜாக்கள் ஆகியோர் வழிபாடு செய்துள்ளனர். சாமுண்டீஸ்வரி கோயிலுக்கு செல்ல அரசு பஸ் வசதியும் உள்ளது. இந்த கோவில் சதுர வடிவிலான கட்டமைப்பை கொண்டது. திராவிட கட்டடக்கலையில் கட்டப்பட்டது. கோவிலின் நுழைவு வாயில் முன்பு பக்தர்கள் தேங்காய் உடைத்து நேர்த்திக் கடனை செலுத்தி வருகின்றனர். பின்னர் நீண்ட வரிசையில் காத்திருந்து நாம் கோயிலுக்கு செல்ல முடியும். கோவிலின் பிரதான நுழைவு வாயில் நவரங்க மண்டபம், அந்தரால் மண்டபம், கருவறை மற்றும் பிரகாரம் ஆகியவற்றை கொண்டுள்ளது. அழகான ஏழு நிலைகளை கொண்ட கோபுரம் கண்கொள்ளா காட்சியாக அமைந்துள்ளது. கோவில் கோபுரம் உச்சியில் ஏழு தங்க கலசங்கள் உள்ளது. மைசூருக்கு நாம் சுற்றுலா சென்றால் கண்டிப்பாக பார்க்க வேண்டிய இடம் சாமுண்டீஸ்வரி அம்மன் கோவில். Don't miss it. வாய்ப்பு கிடைச்சா தவற விடாதீங்க. நன்றி.